Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog வந்து பார்க்கலாம். ஈவினிங்லேருந்து இந்த vlog வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஈவினிங் இப்போ வந்து டைம் இப்போ 5 ஆக போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா இருட்டிக்கிட்டு கருமேகமாக இருக்குது. நல்லா மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் காற்றும் அதிகமாக இருக்குது. நாளைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது. அதனால் சீக்கிரமாக வந்து சமையல் வந்து முடிச்சுட்டு லஞ்ச் வந்து பேக் பண்ணி வச்சுட்டு போகணும். அதனால் இன்றைக்கி ஈவினிங்கே வந்து நாளைக்கு காலையில் சமைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். நாளைக்கு காலையில் சமைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். காலையிலே அரிசி உளுந்துலாம் வந்து ஊற வச்சுருந்தேன். மதியம் வந்து கிரைண்டர் போட்டு மாவு வந்து அரைச்சி வச்சுட்டேன். நாளைக்கு வந்து என்ன செய்ய போகிறேன்னா வந்து நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை வந்து கிடச்சிருக்கு. அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் வந்து போட்டு எடுத்து வச்சிட போகிறேன். காலையில் செய்கிறதுக்கு இதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போவே வந்து ரெடி பண்ணி வச்சிட போகிறேன். பட்டாணி, கேரட், பீன்ஸ் எல்லாம் வந்து போட்டு குருமா வந்து செய்ய போகிறேன். அதுக்காக வந்து எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பட்டாணி வந்து ஊற வச்சிட போகிறேன். கருணக்கிழங்கு வந்து வறுக்க போகிறேன். அதுக்காக கருணக்கிழங்கும் கட் பண்ணி எடுத்து வைக்க போகிறேன். பொன்னாங்கண்ணி கீரை க்ளீன் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. குருமாவுக்கு கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். கருணக்கிழங்கும் வந்து நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பாக்ஸில் வந்து போட்டு எடுத்து வச்சுட்டேன். பட்டாணி வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ இதெல்லாமே எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிட போகிறேன். காலையில் எடுத்துகிட்டு ஈஸியாக வந்து சமைச்சிக்கலாம். பட்டாணி கூடவே கொஞ்சம் பலாக்கொட்டையும் வந்து ஊற வச்சுருக்கேன். நிறைய ஐட்டம் வந்து சமைக்கக்குள்ளே தான் வந்து இதை போல் வந்து முதல் நாளே வந்து கட் பண்ணி வச்சுப்பேன். நாளைக்கு கொஞ்சம் வெளியில் போக வேண்டியிருக்குது. அதனால் வந்து குருமாவுக்கு நிறைய காயெல்லாம் இருக்கிறதுனால கட் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால முதல் நாளே வந்து செய்கிறேன். அடுத்த நாள் காலையில் டைம் இப்போ 5:15 ஆகுது. இப்போ கிச்சனில் போயிட்டு சமைக்க போகிறேன். வெளியிலலாம் வந்து கொஞ்சம் இருட்டாக இருக்கிறதுனால வாசல் தெளித்து இன்னும் கோலம் போடலை. கொஞ்சம் சமையல் வேலையை முடிச்சுட்டு வந்து வெளி வேலை வந்து பார்க்க போகிறேன். லைட்டாக மழை தூறலும் கூட போட்டுட்டு தான் இருக்குது. காலையிலே வந்து ஒரு பேர்டு வந்து கத்துது பாருங்கள், நல்லா இருக்குது கேட்குறதுக்கு.
இப்போ கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து குக்கரில் சாதம் வந்து வச்சுட்டேன். இன்னொரு சைடு வந்து கருணக்கிழங்கு வந்து வேக வச்சுக்கிறேன். குக்கரில் வச்சாக்கா இது ரொம்ப வந்து குழஞ்சிடும். அதனால் தனியாக தண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கிறேன். இன்னொரு பக்கம் சின்ன குக்கரில் வந்து குருமா குழம்பு வந்து தாளிக்க போகிறேன். குருமாக்கு தேவையானது கட் பண்ணி வச்சதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுட்டேன். கீரை பொரியலுக்கு கீரையை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கினேன். 3 ஸ்டவ்லேயும் வந்து இப்போ ஃபுல் பண்ணியாச்சு. கருணக்கிழங்கு வெந்ததுக்கப்புறமா மிளகாத்தூள் உப்பு போட்டு பெசரிட்டு தோசைக்கல்லில் வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா மொறு மொறுன்னு வறுத்தாச்சு. குருமா குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. கீரை பொரியலுக்கு தேங்காய் போட்டு இறக்கிடலாம். இப்போ சமையல் வேலை முடிஞ்சது. லஞ்ச் பாக்ஸில் வந்து வெளியில் போயிட்டு வந்து பேக் பண்ணிக்கலாம். டிஃபனுக்கு இட்லி தான் வந்து செய்ய போகிறேன். வந்துட்டு வந்து பார்த்துக்கலாம். இப்போ கடைசியாக வந்து டீ போட்டு குடிச்சிட்டு கிளம்ப போகிறேன். மற்றதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம். வெளியில் போயிட்டு வரக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வழியில் வந்து ஒரு வீட்டில் வந்து இந்த பாரம்பரிய அரிசி வச்சுட்டு நிறையா வந்து டிஃபன் ஐட்டம்லாம் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. அங்கே வந்து போயிட்டு சில ஐட்டம்லாம் வந்து வாங்கிட்டு வந்தோம். இங்கே பாரம்பரிய அரிசியில் கஞ்சி, அவுலில் புட்டு, அதுக்கப்புறம் சிறுதானியத்தில் கஞ்சி, ஆவாரம் பூட்டி, வெண்பூசணி ஜூஸு, நூக்கல் ஜூஸு, கீரை சூப்பு, இதெல்லாம் வாழைத்தண்டு சூப்பு இதெல்லாம் வந்து கிடைக்கிது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மெனு வந்து போடுறாங்க. இன்றைக்கி வந்து மெனுவில் வந்து பார்த்திங்கன்னா தூயமல்லி அரிசியில் வந்து புட்டு வந்து போட்டிருக்காங்க. அது வந்து கொஞ்சம் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் சாம கஞ்சி வந்து வாங்கியிருக்கேன். அங்கேயே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். இது போல் பேக்கெட்லும் பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் வந்து 20 ரூபா. தூயமல்லி அரிசி புட்டு இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் சுண்டலும் வந்து வாங்கிட்டேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி வந்து செய்யாமல் இதே வந்து சாப்பிட்டுட போகிறோம். இந்த சுண்டலில் வந்து வெள்ளரிக்காய் கூட கட் பண்ணி போட்டிருக்காங்க. சாம அரிசியில் கஞ்சி, இஞ்சி, கொத்தமல்லி, மிளகு இதெல்லாம் வந்து போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டாச்சு. எப்போதுமே சாப்பிட்றதுக்கு முன்னால் கொஞ்சம் காக்காவுக்கு வந்து வச்சுருப்போம். காக்காவுக்கு வச்சதை வந்து அணில் வந்து எவ்வளோ அழகாக வந்து சாப்பிட்டுட்டே இருக்குது பாருங்கள். தூய மல்லி அரிசி அவல் புட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்குது.
இதுக்கப்புறம் எதுவும் பெருசாக வேலை இல்லை. மாடி தோட்டத்தில் போயிட்டு செடியை வந்து பார்க்கணும். நைட்டு வந்து மழை பெஞ்சதுனால செடிக்கு வந்து தண்ணி ஊற்றுற வேலை இருக்காது. மாடி தோட்டமே இப்போ கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. செடியெலாம் வந்து நல்லா ஈரம் இருக்குது மழை பெஞ்சதுனால. செடியெலாம் பார்த்திங்கன்னா எல்லாம் அறுவடை வந்து முடிஞ்சிடுச்சு. அதனால் தக்காளி செடியெலாம் வந்து எடுத்தாச்சு. கத்திரிக்காய் மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் புடலங்காய் கொடியும் பாவக்காய் கொடியும் மட்டும்தான் இருக்குது. இதுவும் முடிஞ்சதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஆடி மாதம் வந்து விதை வந்து போடணும். 2 புடலங்காய் இருக்குது. அதுக்கப்புறம் பாவக்காய் கொஞ்சம் இருக்குது. தொட்டிலாம் வந்து காலி பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி நாற்று, கத்திரிக்காய் நாற்றுலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வைக்கணும். இங்கே ஒரே ஒரு நூக்கல் வந்து இருக்குது. அது வந்து பறித்து எடுத்துடணும். மேலே போட்டிருக்க இந்த பந்தல் கூட கொஞ்சம் வீணாக போயிடுச்சு. இந்த புடலங்காவும் பாவக்காவும் முடிஞ்சிடுச்சுன்னா எடுத்துகிட்டு புதுசாக வந்து பந்தல் கட்டி கொடி வந்து போடணும். கத்திரிக்காய் வந்து நிறைய வந்து பூ விட்டுருக்கு. மேலே 2 பாவக்காய் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து பறித்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் காய்கறி மட்டும்தான் இருக்குது. பூ வந்து அவ்வளோவா பூக்களை. புடலங்காய், பாவக்காய், கத்திரிக்காய், நூக்கல் வந்து பறிச்சுட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் பூஜை வேலையை வந்து முடிச்சுட்டு வேறு எதுவும் வந்து வேலை கிடையாது. இதோட இந்த vlog வந்து நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.